அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, தொல்காப்பியர் விடுகதையை பிசி என்ற சொல்லில் கையாளுகின்றார். அதே சமயம் அதற்கு உரையாசிரியர்கள் மூவரும் விளக்கம் கொடுத்தனர். இப்ப பாத்தீங்கன்னா தொல்காப்பியர் அவர்கள் இரண்டு வகையாக விடுகதைகள் அமையும். அதாவது ஒன்று உவமையால் வருவது, இரண்டாவது தெளிவுபட வருவது என்று கூறினார். அதற்காக உரையாசிரியர்கள் விடுகதைகள் சிலவற்றை சான்றாக தருகின்றார்கள். அவை என்னென்ன என்று இந்த பதிவில் நாம் காண்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உரையாசிரியர் கூறுகின்ற விடுகதைகள். தொல்காப்பியத்தில் யாப்பு பற்றி பேசும் செய்யுள் இயலுக்கு உரை வகுத்த மூவரில் உரையாசிரியரும், அதாவது இளம்பூரணரும் பேராசிரியரும் சில விடுகதைகளை கூறுகின்றனர். பேராசிரியரை பின்பற்றியும் தழுவியும் உரை செய்த நச்சினார்க்கினியர் பேராசிரியர் எடுத்துக்காட்டிய சான்றினை கொண்டே நம்மை வழி நடத்தி செல்கின்றார். இளம்பூரணர் உவமை பற்றி வந்த விடுகதைக்கு சான்றாக ஒன்றனை மட்டும் எடுத்துக்காட்டி விடை இருக்காது, அதாவது விடை இருக்காது அப்படின்னா விடை கூறாமல், விடையினை தராமல் என்று பொருள், சென்று விடுகின்றார். பாருங்களேன், அச்சு போலே பூ பூக்கும் ஆம் மேலே என்ன காய் காய்க்கும் என்பது பிசி, அதாவது விடுகதை. இது உவமை பற்றி வந்தது என்று கூறுவார். ஏன்னா அச்சு போலே அப்படின்னு சொன்னதுனால உவமை பற்றி வந்தது. சரிங்களா? விளக்க உரை எழுதுகின்ற பேராசிரியர் மூன்று விடுகதைகளை கூறுகின்றார். அவை என்ன? பிறை கவ்வி மலை நடக்கும் என்பது ஒப்பொடு புணர்ந்த உவமம். பிறை கவ்வி மலை நடக்கும் அப்படின்னா என்னன்னாக்கும் யானை. இனி தெளிவுபட வருகின்ற விடுகதைக்கு சான்றாக இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருகின்றார். முத்துப்போல் பூத்து முதிர் இல் கலாவண்ணம் நெய்வத்தோர் குருதி நிறம் கொண்டு வித்துதிர்த்து அப்படின்னா என்ன அப்படின்னாக்கும் கமுகுனுடைய மேற்று, கமுகுனா பாக்கு மரம், அதனுடைய மேல் தோற்றம் போன்றது. அடுத்து இன்னொரு உதாரணம் தருகின்றார் விடுகதைக்கு. நீராடான் பார்ப்பான் நிறம் செய்யான் நீராடில் ஊராடு நீரில் காக்கை அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா இந்த விடுகதை நெருப்புன்னு அர்த்தம். அந்த விடுகதையினுடைய விடை. சரிங்களா? இங்கே எடுத்துக்காட்டப்பட்ட விடுகதைகள் கொண்டு உரையாசிரியர்கள் வாழ்ந்த காலத்து விடுகதைகளின் தன்மைகளை நாம் அறியலாம். தொல்காப்பியர் கூறிய இரண்டு வகையான விடுகதைக்கு, அதாவது பிசிக்கு சான்றாக உரையாசிரியர்கள் தந்த சில விடுகதைகள் பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்து வருகின்ற பதிவில் பல விடுகதைகளும் அவற்றுக்கான விடைகளும் என்னவென்று நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.